சூப்பரான சூடை மீன் குழம்பு வைக்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ மீன் எடுத்து வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். 5 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மாங்காய், ஒரு சின்ன மாங்காய். இப்போ நம்ம வந்து அடுப்பில் சட்டியை வச்சுட்டு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வெந்தயம் தாளிக்க போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, 5 சின்ன வெங்காயம் வெட்டி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மாங்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து புளி வந்து 50 கிராமோட கொஞ்சமாக தான் எடுத்துருக்கோம். நல்லா கரைச்சி அதை ஊற்றிக்கலாம். 50 கிராம் குழம்பு மசாலா பொடி, ஒரு அரை மூடி தேங்காய் அதையும் ஊற்றிட்டு தேங்காய் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு கொதிக்கிற வரையும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சூடை மீன் அதோட போட்டுடலாம். மீனை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் திருப்பி வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.